இலங்கையில் கோடீஸ்வரர்களை மிரள வைத்துள்ள அழகி விசாரணையில் திடுக்கிடும் தகவல். இலங்கையில் பிரபல மொடலான பியூமி ஹன்சமாலியின் 8 முன்னணி வங்கிகளால் பராமரிக்கப்படும் 19 கணக்குகளின் பதிவுகளை பரிசோதிக்க மாளிகாகந்த நீதவான் மஞ்சுள திலகரத்ன ரகசிய போலீசாருக்கு அனுமதி வழங்கினார். திட்டமிட்ட குற்ற செயல்கள் மூலம் கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை வெளிப்படுத்தாத வகையில் சம்பாதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. ரகசிய போலீசின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவின் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களின் கோரிக்கைக்கு அமைய கீழ்கண்ட உத்தரவுகள் வங்கி பதிவுகளுக்கு வழங்கப்பட்டன. என்னிலிருந்து நாடு வரை அமைப்பின் தலைவர் சஞ்சய் மகவத் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் பிரதான போலீஸ் பரிசோதகர் சம்பத் ராஜகருணா மற்றும் பிரதி போலீஸ் பரிசோதகர் தரங்க லக்மால் ஆகியோர் நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைத்தனர். கொழும்பு ஹில்டன் குடியிருப்பில் வசிக்கும் பியூமி ஹன்சமாலி 80 லட்சம் ரூபாவுக்கு ரேஞ்ச் ரோவர் காரை வாங்கி கொழும்பில் உள்ள குடியிருப்பு வளாகத்தில் 148 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீட்டை வாங்கி 8 பெரிய வங்கிகளில் பராமரிக்கப்பட்டு வந்த 19 வங்கி கணக்குகள் மூலம் கோடிக்கணக்கான பணத்தை குறுகிய காலத்தில் வைப்பு செய்துள்ளார். 2011ஆம் ஆண்டின் 40ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் திருத்தப்பட்ட பண மோசடி சட்டத்தின் 6ஆம் இலக்கத்தின் கீழ் இந்த விசாரணை நடத்தப்பட்டு ரகசிய போலீசாரால் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் வங்கி கணக்கு பதிவேடுகளை சமர்ப்பிக்க போலீசாருக்கு அனுமதி அளித்து அவர்களிடம் சமர்ப்பிக்குமாறு கூறினார்.